வணக்கம். நியூஸ் நவ்வின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்தி. கொரோனாவால் மரணித்தவர்களின் உடல்களை எரித்தமை தொடர்பான விவாதங்கள் மீண்டும் புதைக்குழியிலிருந்து எழும்பி வருகின்றன. கொரோனாவால் மரணித்த முஸ்லிம்களின் ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட விவகாரம் இனவாத நோக்கிலானது என்பதே இன்று வரையிலான அபிப்பிராயமாக இருக்கின்றது. அதனால் இதற்கான தீர்வுகள் எதனையும் கடந்த காலங்களில் எதிர்பார்க்க முடியாமல் இருந்தது. தற்போதைய புதிய அரசாங்கம் இனவாதமற்றது என்று நம்பப்பட்டு வரும் நிலையில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்களுக்கான நீதி கேட்கும் கோரிக்கைகள் எழத் தொடங்கியுள்ளன. மனித உரிமை செயற்பாட்டாளர் ஷிரந்த ரன்மல் ஆண்டனி அமரசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் ஜனாசாக்களை கட்டாய தகனம் செய்தமையின் பின்னால் உள்ள சதியை வெளிப்படுத்தவும் இனவாத நோக்கங்களை கண்டறிந்து நீதியை நிலைநாட்டுமாறும் கோரியும் போலீஸ் தலைமையகத்தில் அவர் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டில் அப்போதைய சுகாதார அமைச்சராக இருந்த பவித்ரா வன்னியாராச்சி, சுகாதார அமைச்சின் செயலாளர், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் நிபுணத்துவ குழுவில் அடங்கியிருந்த பேராசிரியர் மெத்திகா விதானகே உட்பட்ட பலரையும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என பெயரிட்டு குற்றவியல் விசாரணை கோரியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் முஸ்லிம்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இனவாத அடக்குமுறையின் தொடர்ச்சியே ஜனாசா எரிப்பு எனவும் அது முற்று முழுதாக முஸ்லிம்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டதெனவும் அவர் தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கோவிட் தொற்றினால் மரணித்தவர்களின் ஜனாசாக்களை பலாத்காரமாக தகனம் செய்தமை தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு பொருத்தமான விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்குமாறு கோரி srilanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் சட்டத்தரணி ரவுப் ஹக்கீம் பாராளுமன்றத்திற்கு தனிநபர் பிரேரணையொன்றை முன்வைத்துள்ளார். கொரோனாவினால் மரணித்த உடல்களை அடக்கவும் முடியும், தகனம் செய்யவும் முடியும் எனவும் உலக சுகாதார ஸ்தாபனம் உட்பட பல சர்வதேச அமைப்புகள் பரிந்துரை வழங்கியிருந்தன. சர்வதேச அமைப்புகளின் இந்த பரிந்துரை சரியானதுதானா என ஆராய்வதற்கு அப்போதைய கோட்டாபய அரசு நிபுணர்கள் குழு ஒன்றை நியமித்தது. இந்த குழுவின் தலைவராக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மெத்திகா விதானகே கொரோனா உடல்களை அடக்கம் செய்வதால் நிலத்துக்கு அடியால் வைரஸ் பரவும் என புதிய கண்டுபிடிப்பொன்றை வெளியிட்டிருந்தார். இதனை ஏற்றுக்கொண்ட அரசாங்கம் கொரோனாவால் மரணித்தவர்களை தகனம் செய்ய கட்டாயப்படுத்தியது. அரசின் இந்த தீர்மானத்தின் காரணமாக பச்சிளம் குழந்தைகள் உட்பட இருநூறு பேரின் ஜனாசாக்கள் பலவந்தமாக எரிக்கப்பட்டன. இதற்கு கடந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் மன்னிப்பு கேட்ட போதும் முஸ்லிம் சமூகம் அதை ஏற்பதற்கு தயாராக இருக்கவில்லை. இந்த நிலையிலேயே தற்போது குறித்த முறைப்பாடும் தனிநபர் பிரேரணையும் முன்வைக்கப்பட்டுள்ளன. புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளை வெளியாக்கியவர்கள் குற்றவாளிகள் என குறிப்பிடப்பட்டு அவர்கள் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என இந்த வாரம் நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த நிலையில் விஞ்ஞானபூர்வமான காரணங்களை புறக்கணித்து இனவாத ரீதியில் செயற்பட்ட ஜனாசா எரிப்பு விவகாரத்துக்கும் தீர்வு கிடைக்கும் என நம்ப முடிகிறது.
ஐக்கிய ராச்சியத்தின் அங்கீகாரம் பெற்ற டிப்ளோமா கோர்ஸ் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் கற்பதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. Diploma in psychology and counselling, diploma in information technology, diploma in teacher training, diploma in business management, diploma in early childhood education, diploma in English. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ தொடர்பு ஏற்படுத்தி பதிவு செய்யலாம். முதல் நூறு மாணவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். ஆறு மாத டிப்ளோமா பாடநெறியின் பின்னர் ஒரு வருட ஹையர் நேஷனல் டிப்ளோமாவை தொடரலாம். பிஎம்ஐசிஎச் பட்டமளிப்பு. மேலதிக விவரங்களுக்கு W W W dot Amazon college dot L K என்ற மின்னஞ்சல் ஊடாகவும் பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்று ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கும் அழைக்கலாம்.